முன்னேற்றம் தருகின்ற விஷயங்கள் அனைத்தையும் முயற்சி செய்யலாம். உடல் நலத்தில் தயவு செய்து அக்கறத்தை எடுத்து தேவையில்லாத பெண்கள் விஷயத்தில் தடையெடுத்து இந்த மாதிரி விஷயங்களை போய் க ஜாமீன் கையெழுத்து போடுறது, வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறது, நாமா பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம போய் நின்றுக்கிறது, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கிறத வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். உழைப்புக்கு ஊதியத்தை கொடுங்க. இந்த எலும்பு எலும்பு சார்ந்த விஷயத்துலேயும் அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் திரவ உணவுகளை மேற்கொள்வதும் சைவ உணவுகளை மேற்கொள்வதும் நன்மையை தரும். இதை செஞ்சிட்டாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு தொந்தரவுலேருந்து விலகும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பேய் மாதிரி சுற்றுறது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் விட்டுடணும். ஏன்னா இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை நம்மளை ஆட்கொள்ளும். அதனால் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய காலமாக இருக்குது. இந்த நேரத்தில் வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு, வெளியூர் பயணங்களும் உண்டு. இந்த காதல் சமாச்சாரம், தேவையில்லாத சமாச்சாரம், இதை வ இந்த கமிஷனில் வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து கொள்வது இந்த மாதத்தில் நல்லது, நல்லது, நல்லது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.